ஜாதக ரீதியாக நிரந்தரமான வேலை யாருக்கு?
ஜோதிட ரீதியாக யாருக்கு நிரந்தர வேலை கிடைக்கும்ன்றதை நான் தெளிவாக சொல்ல போகிறேன். கவனமாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஃபுல் பலன் கிடைக்கும். லக்னம் வந்து யாருக்கெல்லாம் ரெண்டு நாலு ஆறு பத்து இந்த மாதிரியான பொருள் பற்றான பண வரவு எதிர்பார்க்கக்கூடிய பாவங்களோட தொடர்பு இருந்ததுன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக நிரந்தர வேலை இருக்கும். சூரியன், செவ்வாய், குரு இந்த மாதிரி கிரகங்கள் தொடர்பு இருந்ததுன்னா அவங்க அரசாங்க வேலையில் நல்ல உயர் பதவியில் இருப்பாங்க, நல்ல பணம் சம்பாதிக்கிற அமைப்பு அவங்களுக்கு இருக்குது. அதாவது லக்னம் வந்து யாருக்கெல்லாம் ஒன்று ரெண்டு நாலு ஆறு பத்து இருந்ததுன்னா அவங்க வேலை செய்கிறது விரும்பி செய்வாங்க. அவங்களோட இன்வால்மெண்ட்டே வேலை ரீதியாக அவங்களோட இன்வால்மெண்ட் இருக்கும். பணம் சம்பாதிக்கணுன்ற மைண்ட் செட்டு அவங்களுக்கு இருக்கும். ஆறாம் பாவம் யாருக்கெல்லாம் ரெண்டு ஆறு பத்து தொடர்பு இருக்கோ அவங்க வந்து நிரந்தரமான வேலையில் இருப்பாங்க, ரெகுலராக வேலைக்கு போவாங்க, நல்லபடியாக வேலை செய்வாங்க. யாருக்கெல்லாம் பத்தாம் பாவம் ரெண்டு ஆறு பத்து தொடர்புக்கோ நல்ல கௌரவமான உயர் பதவியில் இருக்கிற அமைப்பு இருக்குது. அதில் வந்து நல்ல மேலே மேலே டெவலப் ஆகிறதுக்கும் அமைப்பு இருக்குது. இதில் வந்து யாருக்கெல்லாம் சூரியன், செவ்வாய், குரு தொடர்பு இருக்கோ அவங்கெல்லாம் அரசாங்க வேலையில் கண்டிப்பாக இருப்பாங்க. இதுதான் நிரந்தரமான வேலை யாருக்குன்றது ஒரு விஷயம். ஒரு ஜாதகத்தை வைத்து நம்ம அதை முடிவு செய்யலாம். இது கொடுப்பனையாக நான் சொல்லிட்டேன். இதில் தசாபுத்தியும் இந்த கொடுப்பனைக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய தசாபுத்தி நடந்ததுன்னா அதில் இன்னும் நல்ல டெவலப்மெண்ட்டு நல்ல ரீச் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குன்றதை சொல்லி வீடியோ பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி என்னோடய சேனலில் உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் ரெகுலராக வரும், பார்த்து தெரிஞ்சுக்குங்க. நன்றி, வணக்கம்.